வணக்கம் உறவுகளே, நாம் இந்த பதிவிலே பார்க்க போவது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மனைவிகள், அது மட்டுமல்லாமல் கோடிக்கணக்கான வாரிசுகள், இந்த உலகையே நடுநடுங்க வைத்த ஒரு அரக்கத்தனமான ஒரு அரசனை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம நவீன காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி மன்னராட்சி தான் நம்ம உலகம் முழுவதுமே இருந்துச்சு. அதாவது நவீன காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அடிமைத்தனம், மற்ற நாடுகள்லேருந்து வரக்கூடிய நபர்கள் நம்மளை வந்து இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்டுட்டு இருந்தாங்க. அதற்கு முன்பாக மன்னராட்சி தான் இருந்துச்சு. அந்த மன்னராட்சியில் வந்து இதுவரைக்கும் இந்த உலகம் ஏகப்பட்ட மன்னர்களை பார்த்துருக்கோம். அதிலே ஒரு சில மன்னர்களை மட்டும் இப்போ இந்த காலகட்டம் இல்லை, இன்னும் இருநூறு ஆண்டுகள் ஆனாலும் அவர்களை வந்து நம்ம நம்மளால் வந்து மறக்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கொடூர ஒரு அரக்கத்தனமாக இருந்திருக்காங்க அப்படின்னா அதில் முதல் ஆளாக யாரை சொல்லலாம்னா genghis khan அவர்களை சொல்லலாம். மங்கோலிய பேரரசுடைய தலைவர் genghis khan அவர்கள். மங்கோலியர்களால் கிரேட் கான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய genghis khan பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓனான் ஆற்றங்கரையிலே பிறந்திருக்கிறார். ஒட்டுமொத்த உலகத்தையே நடுநடுங்க வைத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். படையெடுத்து சென்ற இடங்கள் எல்லாமே பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறார், உயிர் சேதங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார் genghis khan. அது மட்டுமல்லாமல் பல நகரங்கள் தனக்கு வந்து தன்னுடைய கண்ணில் பட்ட இடங்களை புறம் தனக்கு சொந்தமான ஒரு இடமாக மாற்றியிருக்கிறார். எதிரி யாராக இருந்தாலும் சரி இரக்கமே காட்டாத ஒரு இரத்த வெறி பிடித்த மனிதன் அப்படின்னா genghis khan அவர்களை சொல்லலாம். அதாவது போர்க்களம் சரி மற்ற இடங்களிலும் சரி இரக்க குணமே இல்லாத ஒரு நபர். செங்கிஸ்கானுக்கு மிகவும் பிடித்தது என்ன அப்படின்னா ஒரு எதிரி யார் இருக்கா அப்படின்னா அந்த எதிரி இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவருடைய ரத்த பந்தங்கள் அழுகக்கூடிய அந்த அவருடைய கண்களில் வரக்கூடிய அந்த கண்ணீரை பார்ப்பது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு இரக்க குணமே இல்லாத நபர். அது மட்டும் இல்லாமல் ஒரு நகரத்தின் மீது ஒரு ஊர் ஒரு ஒரு கிராமத்தின் மீது படையெடுத்து போறார் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நபர்களை புறம் கொன்று குவித்து விட்டு அவர்களுடைய மனைவி மகள்கள் இப்படி இருக்கக்கூடிய பெண்மணிகளை புறம் தனக்கு சொந்தமாக்கி திருமணம் செய்து கொள்வாராம். அப்படித்தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐநூறு மனைவிகள், அதுவுமே ஐநூறு மனைவிகள் அப்படிங்கிறது ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்லிருக்காங்க. இது வரைக்குமே சரியானதா எதுவும் கணக்கு கிடையாது. அது மட்டும் இல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான வாரிசுகள் ஆசியா ஐரோப்பியா கண்டங்கள் இருக்கக்கூடிய இருநூறு நபர்ல ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா நமது செங்கிஸ்கானுடைய வாரிசாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் ஆய்வுகள் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. ஆனா செங்கிஸ்கானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழே ஏழு பேர் மட்டும் மங்கோலியர்களை திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த ஏழு பேருக்கு பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் செங்கிஸ்கானோட வாரிசுகளாக கருதப்பட்டாலுமே இப்போ ஆசியா ஐரோப்பாவில் இருநூறு பேர்ல ஒருவர் வந்து செங்கிஸ்கானுடைய வாரிசாகத்தான் இருக்கக்கூடும், அவருடைய டிஎன்ஏவின் மூலமாகத்தான் பிறந்திருப்பாங்க, அவருடைய வழித்தோன்றர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் ஆய்வுகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கொன்று குவித்த நபர்கள் கணக்கே கிடையாது. இது வரைக்கும் அதாவது பலாயிரக்கணக்கான பேரை ஒரு கொன்று குவிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவலுமே வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.